சும்மா பேச்சுக்கு சொன்ன வேணாம்னு. மறுபடியும் ஏதாவது வேணுமான்னு கேட்க மாட்டீங்களா?
ஹலோ, இதெல்லாம் உங்களுக்கு தானே ஆர்டர் பண்ணது. சாப்பிடுங்க. நீங்கள் சும்மா வெறும் வாயில பசிக்கலன்னு சொன்னீங்களே தவிர உங்கள் கண்ணில் தெரிஞ்சுதுங்க நீங்கள் சாப்பிடலன்னு. சாப்பிடுங்க.
ரொம்ப thanks.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க.
ஏய், அந்த இது ஓட்ட ஓட்டக்கரண்டி வேணும்.
ஓட்டக்காரண்டி வேணா. ஏன் ஓட்டக்காரன்ல போட்டு எல்லாம் கீழே கொட்டுருமே, எதுக்கு அது?
அது அந்த எண்ணெயில இருந்து அடுக்க. ஏய், இது ஓட்டக்கரண்டி இல்ல, இது ஃபில்டர்.
அரஞ்சனா இதெல்லாம் ஓட்ட ஓட்டே இல்ல.
ஏய், அது ஓட்டக்கரண்டி இல்ல.
ஓட்டக்காரன்லாம் போய் அங்க போய் கேளு.
கத்துக்குட்டி நீ ஒரு நாள் கத்துக்கிட்டு வருவடா.
எப்போ ஒரு திருடன் தான் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டானோ அப்பவே அவன் திருந்திட்டான். அதனால அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட வேண்டாம்.
அமைதி அமைதி அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி.
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
வள்ளல் பரம்பரை பித்தளை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. சொன்னம் சேச்சி, இது நோக்கு சொன்னம். யோ, அது தங்கம் இல்லையா, பித்தளை பித்தளை.
யாருக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்னே தெரியல. தண்ணிய பார்த்தா போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருது. அவருங்களா வர்றானுங்க, அடி வாங்கிட்டு போயிடுறாருங்க. கடைசியில போலீஸ் என்ன வலை வீசி தேடுதான்.
அது நாலாவது தெருவுல யாரோ ஒரு தங்கச்சி யாரோ ஒரு அண்ணனை அண்ணேன்னு கூப்பிடுறான். உன் தங்கச்சி இல்ல. நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
சும்மா எப்ப பார்த்தாலும் சத்தியம். சரி, இப்ப போ.
சத்தியமா?
போப்பா.
டேய், என்னடா பண்ற?
என்னமோ பண்ற, போய் தொலைடா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.